இன்றைய திருப்பாடல் 8, இறைவசனங்கள் 1 மற்றும் 4 முதல் 8 முடிய உள்ள இறை வார்த்தைகளில் பதிலுரை பாடல் பல்லவி: ஆண்டவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது என்று தாவீது அரசர் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது மிக அழகாக பாடுகிறார். அன்பிற்குரிய இறைமக்களே, இந்த திருப்பாடல் 8 என்று சொன்னாலே தாவீது அரசர் மிக மகிழ்வோடு பாடிய திருப்பாடல். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது இதோ மிகப்பெரிய பள்ளத்தாக்கிலிருந்து மலைகளை நோக்கி அவர் செல்கின்றார். மலைகள் மீது ஆடு மேய்த்து கொண்டிருந்த உடனே வானத்தை நோக்கி அன்னார்ந்து பார்க்கிறார். இதோ நிலாவையும் சூரியனையும் விண்மீன்களையும் ஆகாயத்தையும் பார்த்து, பரந்து விரிந்த உலகத்தை பார்த்து, தன்னை படைத்த இந்த உலகத்தை படைத்த உண்மையான யாவே இறைவன் எவ்வளவு வல்லமை மிக்க கடவுளாய் இருப்பார். அதன் வழியாக, இயற்கையின் வழியாக ஆண்டவரை எப்போதுமே மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை தன் உள்ளத்தில் உணர்ந்து இந்த அழகாக திருப்பாடல் 8 அவர் எழுதுகிறார், மிக அழகாக பாடுகிறார். அன்பு இறைமக்களே, நாமும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கடவுள் கொடுத்த ஒவ்வொரு கொடைகளும், கடவுள் கொடுத்த ஒவ்வொரு பொருட்களும், கடவுள் படைத்த இந்த அண்ட சராசரங்களும் நமக்கு மிக மிக வியப்பாய் இருக்கிறது. திருப்பாடல் 8 இறைவசனம் 1 பாருங்கள். ஆண்டவரே எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகிறது. எல்லா திருப்பாடல்களிலுமே ஆண்டவரை போற்றி பாடிவிட்டு அதனுடைய மைய கருத்தை தாவீது அரசர் சொல்வார். திருப்பாடல் 8 4வது இறைவசனம் பாருங்கள். மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம். இன்றைய நாளில் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய முன்னிலையில் நம்முடைய வாழ்க்கை சாதாரண ஒரு குப்பைக்கும் சாதாரண ஒரு புல்லுக்கும் சமமாக இருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் இந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார் என்றால், தன்னுடைய வாழ்க்கையும் நினைத்து ஆடுமைத்து கொண்டிருந்த தாவீது ஆண்டவர் முன்பாக நான் தகுதியற்றவன், ஒண்ணுமே இல்லை என்று அவர் நினைவில் கொண்டு, ஆண்டவரை உங்க முன்னால் சாதாரண மனிதர்களாகிய நாம் வெறும் தூசாகவும் குப்பையாகவும் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நீங்கள் இந்த அளவுக்கு எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், பெருமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் என்று ஆண்டவரை மிக அழகாக பாடுகிறார். யோபு புத்தகம் 7ஆம் அதிகாரம் 17, 18 உள்ள இறைவசனங்களும், திருப்பாடல் 144 இறைவசனம் 3, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 8 முடிய உள்ள இறைவசனங்களும் இந்த 4வது இறைவசனமும் ஒன்றாக அமைவதை நாம் பார்க்கிறோம். யோபு கூட ஆண்டவரே நீர் மனிதரை நினைத்து பார்ப்பதற்கு எம்மாத்திரம் என்று அவர் யோபு மிக அழகாக பாடியிருக்கிறார். அந்த துன்பமான சூழ்நிலையிலும் கூட ஆண்டவரே நீங்க என் மீது நினைவு கூர்ந்து என்னை நினைவு கூறுவதற்கு நான் தகுதியே இல்லை என்று அவர் தன்னை தாழ்த்தி பாடுகிறார். ஆக இந்த அளவுக்கு வல்லமையுள்ள தெய்வம் நமக்காக இருப்பதனால் நம்மையே நாம் ஒவ்வொரு நாளும் தாழ்த்தி அவரிடம் ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக கடவுள் கடவுளை விட சற்றே சிறியவராக மனிதர்களாகிய நம்மை ஆண்டவர் நம்மை படைத்துள்ளார். இதை பாருங்கள், கடவுள் எவ்வளவு மகிழ்ச்சியையும் மகிமையில் விளங்குகிறாரோ அதே ஆசீர்வாதத்தை சாதாரண மனிதர்களாகிய நமக்கும் தருகிறார். ஆக எப்போதுமே கடவுளோடு ஒன்றிணைந்து வாழ்கின்ற போது இந்த திருப்பாடல் 8 5வது வசனத்தின்படி அவர்களை கடவுளாகி உமக்கே சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர், மாட்சியும் மேன்மையும் அவர்களுக்கு முடியாக சூட்டுகின்றீர். தாவீது அரசரும் தன்னுடைய அரசரவையில் உட்கார்ந்த பிறகு ஆண்டவராகிய இறைவன் இந்த அளவுக்கு என்னை மாட்சியும் மகிமையும் படுத்தினார், எல்லா புகழும் அவருக்கே உரித்தாக என்று மிக அழகாக பாடுகிறார். ஆக இந்த 6வது வசனங்கள் பாருங்கள், உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர், எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படிந்துள்ளீர். நம்மை விட பெரிய பெரிய கால்நடைகள், நம்மை விட அண்ட சராசரங்கள் கூட இருக்கின்றன. ஆனால் அனைத்தையும் மனிதர்களுடைய காலடிக்கு கீழ்ப்படுத்த ஆண்டவர் விரும்பினார் என்று தாவீது அரசர் மிக அழகாக பாடியிருக்கிறார். ஆகவே திருப்பாடல் 7, 8 நீங்கள் வசனத்தை பாருங்கள். இந்த உலகத்தில் இருக்கின்ற ஆடு மாடுகள், எல்லா வானத்து பறவைகள், நீந்தி செல்லும் அனைத்து மக்களையும் மனிதன் ஆளுகை செய்யட்டும் என்று தொடக்க நூல் புத்தகத்திலிருந்தே நாம் வாசிக்கிறோம். ஆக இந்த அளவுக்கு மனிதனுக்கு அதிகாரமும் ஆசீர்வாதம் தந்த கடவுளை நாம் ஒவ்வொரு நாளும் போற்றி புகழ்ந்து நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஒரு சில சூழ்நிலைகளில் நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் ஏதாவது வருகின்ற போது 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது இறை வார்த்தையின்படி நம்முடைய வலுவன்மையல்ல வலுவின்மையில்தான் நம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நம்முடைய துன்பமான நேரத்தில்தான் என்னருள் உனக்கு போதும் என்று சொல்லி கடவுளுடைய ஆசீர்வாதம் நம் மீது நிறைவாக தங்கியிருக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் வாழக்கூடிய இந்த கொஞ்ச நாட்களிலும் அவருக்கு ஏற்ற நல்ல பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்திடவும், கடவுள் கொடுத்த இந்த இயற்கையும் கடவுள் கொடுத்த உலகையும் நாம் அழிக்காமல் அவற்றை கட்டி காத்து அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்லக்கூடிய நல்ல இறைமக்களாய் வாழ்ந்திட சிறப்பாக இந்த திருப்பாடல் 8 வழியாக ஆண்டவராக இறைவன் இன்றைய நாளில் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமாக. எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம் என்கின்ற உமது உயிருள்ள இறைவார்த்தைக்கேற்ப அன்பு தகப்பனே, இவ்வளவு வல்லமையுள்ள கடவுளாக இருக்கின்ற நீர் சாதாரண மனிதர்களாகி எங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிக்கிறீர். எங்களுடைய தகுதியின்மையை நாங்கள் நினைக்கின்றோம். ஒரு சில நேரங்களில் இதோ எங்களை நாங்கள் பெரியவர்களாக நினைத்து கொள்ளாமல் உமது முன்னால் எங்களை தாழ்த்தி ஒவ்வொரு நாளும் உமது ஆசீர்வாதத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற பிள்ளைகளாகவும் உமது ஆசீர்வாதத்தினால் நாங்கள் மென்மேலும் வாழ நீர் வரம் தாரும். இன்றைய நாளில் இந்த திருப்பாடல் வழியாக எல்லா மக்கள் இனத்தாரையும் நிறைவாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.